Hi hello friends, welcome to Vinu Garden. இந்த லாங் வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ரோஜா செடிகளில் இருக்க பூச்சி தொல்லைகளை எப்படி நம்ம விரட்டி அடிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த லாங் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பொதுவாகவே ரோஜா செடி வந்து நிறைய விதமான பூச்சி தாக்குதல் ஏற்படும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு சொல்லலாம். எனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மெயினாக வந்துட்டு எனக்கு வந்து THRIPS ATTACK தான் இருக்குது. த்ரிப்ஸ்னால் என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, புதிய துளிர் வரும்போதே ஒரு மாதிரி ஷேப்லெஸ்ஸாக தான் வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த புதிய துளிர் வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்த உடனே கருகியும் போயிடுது. மொட்டுகளும் பார்த்துட்டிங்கன்னா கருகிடுது. அது நான் வந்து ரொம்ப நாளாக இது என்ன இப்படி இருக்குது அப்படின்ட்டு புரியாமல் தான் இருந்தேன். THRIPS ATTACK எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். இது எப்படி நம்ம விரட்டி அடிக்க போகிறோம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, 3G கரைசல் தான். 3G கரைசல் பயன்படுத்தி நம்ம எளிதில் இந்த THRIPS அட்டாக்கை நம்ம விரட்டி அடிச்சிடலாம். அதை எப்படி தயார் பண்ணுறதுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, கார்லிக், ஜிஞ்சர், க்ரீன் சில்லியை தான் 3G கரைசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூணும் உங்கள் ரோஜா செடி எத்தனை வச்சுருக்கீங்களோ அந்த செடிகளுக்கு ஏற்ப உங்கள் அளவு எடுத்துக்கோங்க. நிறைய செடி வச்சுருக்கவங்க லார்ஜ் குவான்டிட்டியில் கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதை வந்து எல்லாமே தனித்தனியாக மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம தண்ணியில் கலந்து தான் கொடுக்க போகிறோம் செடிகளுக்கு. கூடவே வந்து பார்த்துட்டிங்கன்னா மஞ்சள் தூளை ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் பொதுவாகவே வந்துட்டு செடிகளில் வந்து நல்லாவே வந்து காப்பாற்றி கொடுக்கும்னு சொல்லலாம். இது எல்லாமே அரைச்சி தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு லிட்டருக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 லிட்டர் அளவில் கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு ஸ்ப்ரேயரில் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஸ்ப்ரேயரில் ஊற்றும் போது முக்கியமாக ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணுறப்போ அந்த துகள்கள்லாம் போய் அடைச்சிக்க கூடாது. அதனால் மறக்காமல் ஃபில்டர் பண்ணி அந்த நம்ம இன்னொரு டைம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அந்த ஸ்ப்ரேயர் மூலியமாக நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு வந்துட்டிங்கனாவே THRIPS அட்டாக்லேருந்து உங்கள் ரோஸ் செடியை காப்பாற்றிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Vinu Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.